சீனாவுக்கும் நமக்கும் வந்து ஒரு நல்லுறவு இல்லாத காலகட்டமா இருக்கு. தொடர்ச்சியாக வந்து சீனா நம்மளுடைய நிலப்பகுதியை ஆக்கிரமிச்சு நம்மளுடைய இந்திய நிலப்பகுதிக்குள்ள அவங்களுடைய ரெட் ஆர்மி தங்கி இருக்கிறத நம்ம பாக்குறோம். பல்வேறு இடங்கள்ல நீங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக், அருணாச்சல பிரதேச மாதிரி பார்டர் ஏரியாவுக்கு போனீங்கன்னா சீனா வந்து முன்னெல்லாம் நம்மளுடைய ராணுவம் காவல் காத்த இடங்களை நம்மளால இன்னைக்கு காவல் காக்க முடியல. அந்த அளவுக்கு வந்து அவங்க வெளிப்படையாகவே நம்மளை ஆக்கிரமிக்கிற ஒரு சூழல் இருக்கு. ஆனா நாடாளுமன்றத்தில் இது குறித்து ஒரு பெரிய பிரச்சனை எழுப்பட்டு நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வந்து சீனான்னு சொல்றதை கூட பயப்படுறாரு. இந்த வரைக்கும் அவர் வாயத்தரன்னு சொன்னதே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கு. சமீபமா நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல நீங்க வந்து ஒரு இந்தியாவுடைய ஒரு அப்பாவி மக்களை வந்து பாகிஸ்தானுடைய ஆதரவு பெற்ற தீவிரவாதிகள் பாகிஸ்தான் மண்ணில இருந்து படுகொலை செய்யறாங்க. அப்ப நம்ம அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம், அது வரவேற்கக்கூடிய நடவடிக்கை. அந்த நடவடிக்கையில பாகிஸ்தான் ராணுவத்திற்கு நீங்க தொழில்நுட்ப ரீதியான ஆதரவும் ஆயுத ரீதியான ஆதரவையும் சீனா கொடுக்குறாங்க. அதனாலதான் நம்ம ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து விமானங்களை சுட்டு வீழ்த்தினாங்க பாகிஸ்தான், தொடர்ச்சியா ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு சூழல்ல எந்த ஒரு தன்மானமும் தைரியம் மிக்க பிரதமர் அந்த மண்ணை மிதிப்பாரா? ஆனா நரேந்திர மோடி போயிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது வந்து ஒரு பிரதமருடைய தனிப்பட்ட முடிவுன்னு நம்ம பார்க்க முடியாது. ஒரு இந்தியாங்கிற ஒரு நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய தலைகுனிவு நான் நினைக்கிறேன். இதை நிச்சயமா நரேந்திர மோடி அவர்கள் செய்திருக்க கூடாதுன்னு நான்
இல்ல, இப்ப அமெரிக்கா வந்து 50% வரி விதிச்சிருக்கு. அந்த இதுக்காக கூட ஆசிய நாடுகளை ஒன்றிணைக்கணும்னு போயிருக்கலாமே.
இல்ல, அப்படி போயிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இப்பதான் 50% வரி விதிச்சிருக்காங்க. அப்ப இது இத்தனை நாளா சீனா ஆக்கிரமித்துட்டு இருந்த காலத்துல அவங்களை எதிர்த்து பேசலாம் இல்லையா? சோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வந்து ஒரு, அதாவது அவருக்கும் அதானி போன்ற அவரது நண்பர்களுக்கும் ஏதாவது நன்மை கிடைக்கும்னா அவர் எங்க வேணாலும் போவார். அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு India வந்து சீனாவுடைய ஒரு குப்பை தொட்டி மாதிரி இருக்கு. 60ல இருந்து 75% பொருட்களை நம்ம வந்து சீனாவில இருந்தா இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருந்தா இந்தியாவுடைய சிறு குறு நடுத்தர தொழில்களுடைய நிலைமை என்ன? அதுல வேலை செய்யறவங்களுக்கான நிலைமை என்ன? இன்னைக்கு எவ்வளவுதான் பேசினாலும் இன்னைக்கு விவசாயத்திற்கு அடுத்தபடியாக சிறு குறு நடுத்தர தொழில்கள் தான் நிறைய பேர் வேலை கொடுக்குறாங்க. இன்னைக்கு நரேந்திர மோடி ஆட்சியில 45 ஆண்டு காலமாக இல்லாத வேலை வாய்ப்பின்மை நிலவுது. ஏன் நிலவுது? சிறு குறு நடுத்தர தொழில்களும் விவசாயிகள் பேரழிவை சந்திக்குது. அதனாலதான். சோ அப்ப இந்த மாதிரியான ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு சூழல்ல நீங்க உங்களுடைய நாட்டுடைய தன்மானம் தான் முக்கியம். நீங்க வந்து நம்மளுடைய நாட்டினுடைய இறையாண்மைக்கே ஒரு பெரிய ஆபத்தை அவங்க ஏற்படுத்துறாங்க. இப்ப ட்ரம்ப்புடைய ஆபத்துங்கிறது ஒரு பொருளாதார ரீதியான ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவு. அது வந்து அமெரிக்காவையும் தான் பாதிக்கும் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கிறப்ப வந்து அந்த அந்த சூழல் வந்து நம்ம மாத்தணும்னு நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவங்க போயிருக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு டிப்ளமசி முக்கியம் இல்லை நான்.